ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மார்னிங்கே எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் லஞ்சுக்கு. இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது, அதனால் சீக்கிரமாக லன்ச் பண்ணிவிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு இளநீ குடிச்சிட்டு சாப்பாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி சிம்பிளாக பிசிமலாபாத் தான் பண்ணியிருக்கேன். கர்நாடகா ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். பிசிமலாபாத் ரெசிபி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நைன் ஓ கிளாக்கே சாப்பாடு வேலைலாம் முடிஞ்சுது. நான் குளிச்சுட்டு வந்துட்டு சாமி ரூம்லாம் ரெடி பண்ணி சாமிக்கு பூ போட்டு விளக்கேற்றிட்டு ஒரு பத்து மணிக்கு போல் சாப்பிட உட்காந்தேன். சடன் பிளான் தான், கோவிலுக்கு தான் போகிறோம், முருகர் கோவிலுக்கு. சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் ஒரு வாட்டி போயிருக்கேன், செகண்ட் டைம் போகிறேன். பஸ்ஸில் தான் போக போகிறோம். நான் சேலமில் இருக்கேன். இங்கேருந்து பஸ்ஸில் போனால் ஒன் ஹவர் ட்ராவலு, பைக்கில் போனால் முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம். ரொம்ப வெயிலாக இருக்குன்றதுனால தண்ணி ஃப்ரூட்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஒரு பேக் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. நான் இப்போ போட்டிருக்க குர்த்தி மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். எனக்கு அந்த நெக் பேட்டர்ன் கையில் இருக்கிற டிசைன்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. த்ரீ ஃபிஃப்டிக்கு வாங்கியிருந்தேன். டூ த்ரீ டைம்ஸ் போட்டுட்டேன், வாஷ் பண்ணிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, கம்ஃபர்டபுளாக இருக்குது போட்டுட்டு போகிறதுக்கு. இதுக்கு வந்து நான் பேர் வந்து ஆரஞ்சு கலர் பேண்ட் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து பிங்க்கும் சூப்பராக இருக்கும். கரெக்டாக வந்து நாங்கள் கோயில்கிட்ட வரும்போது டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சி. வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றதுக்கு கரெக்டாக லெவன் தேர்ட்டிக்கு பஸ் ஏறணும். டுவெல் தேர்ட்டிக்கு வந்துட்டோம். பஸ் வந்து நமக்கு மெயின் ரோட்டில் இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து கோவிலுக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பக்கமாக நடந்து வரணும். நம்ம நடந்து வரும்போது நேராக முருகர் சிலை இருக்கும். அதுலேருந்து ஃபஸ்ட்டு வந்து ரைட் கட் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். திரும்ப ஒரு லெஃப்ட் கட் பண்ணணும். அங்கேருந்து ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் பக்கமாக நடந்து போய் திரும்ப ஒரு லெஃப்ட், அப்போ தான் சாமி கோயில் வரும். உள்ளே வந்து இந்த மாதிரி பாருங்கள், இந்த வழியில் தான் நடந்து போகணும். இந்த கோவில் தான் வேர்ல்டு பிக்கஸ்ட் முருகர் கோவில் சிலை இருக்குது. மலேசியாவில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி இருக்குது. நம்ம சேலத்தில் நூற்றி நாற்பத்தி ஆறு அடியில் இருக்காங்க. இந்த கோவிலில் இன்னும் என்ன ஸ்பெஷல்னால் முருகருடைய ஆறுபடை கோவில் திருத்தணி, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை இந்த ஆறு கோவிலில் இருந்தும் மண் எடுத்துகிட்டு வந்து இந்த கோவிலில் இருக்க கலசத்தில் வச்சுருக்காங்க. இந்த கோவில் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா சேலம் டு ஆத்தூர் போகிற வழியில் சென்டராக இருக்குது. ஏத்தாம்பூர்ன்ற ஊரில் இருக்குது. இதில் வந்து பஸ் அடிக்கடி போகுது. கரெக்டாக முருகர் கோவிலுக்கு மெயின் ரோட்லேயே விட்டுருவாங்க. கரெக்டாக கோவிலுக்கு நேர் ஆப்போசிட்லேயே விட்டுருவாங்க. நம்ம உள்ளே மட்டும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி இருக்கும். நமக்கு ரிட்டன் போகிறதுக்கும் பஸ் நிறையா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம்.
இப்போது நேராக ஃபஸ்ட்டு விநாயகர்கிட்ட தான் போகணும். விநாயகர் பார்த்துட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் முருகர்கிட்ட போகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். விநாயகர் கும்பிட்டுட்டு அந்த வழியாக அப்படியே போனீங்கன்னா ஸ்டெப்ஸில் ஏறி போய் தான் முருகரை பார்க்கணும். முருகரை பார்த்துட்டு ஒரு யூட்டன் பண்ணி கீழே வரும்போது பெரிய முருகர் சிலை இருக்கு இல்லையா, அதே மாதிரி சின்னதாக ஒரு முருகர் சிலை கீழே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கருவறை கிட்ட போகிற மாதிரி இருக்கும். கருவறையில் முருகருக்கு ஃபோட்டோ எடுக்க அலோடு இல்லை. கருவறையில் இருக்க முருகர் வந்து கருப்பு கலர் சிலையில் இருப்பாங்க. கருவறையில் இருக்க முருகருக்கு அவ்வளோ அழகான ஃபேஸு, சு பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணுச்சு, அவ்வளோ அழகாக இருந்தது. கரெக்டாக நாங்கள் சாமி கும்பிட போகும்போது தான் மயில் மேலே சேவல் வந்து உட்காந்துருந்தாங்க. நான் அது ஃபோட்டோ எடுத்திருந்தேன். அது கூட ஃபோட்டோ எடுக்க அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து நிறைய கடை இருக்குது. நமக்கு வந்து ஐஸ்கிரீமு, ஃப்ரூட்ஸு, ஜூஸு, சாப்பாடு கடை எல்லாமே உள்ளேயே இருக்குது. வெளியில் எங்கேயும் போகணுன்னு அவசியம் இல்லை. நாங்கள் ஃபோட்டோ மட்டும் வாங்கிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். கொஞ்ச நேரம் கோவிலே உட்காந்துட்டு இருந்தோம். கோவிலில் வந்து ஸ்கூல் குழந்தைங்களெல்லாம் விசிட்டிங் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க கோவிலுக்கு. கொஞ்ச நேரம் ஜாலியாக பிள்ளைங்க அங்கேயே சாப்பிட்டுட்டு லஞ்ச்லாம் சாப்பிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. நமக்கு எனக்கு வந்து பழைய மெமரிஸ் வந்துடுச்சு, நம்ம ஸ்கூல் லைஃப்பில் நம்ம இப்படி தான் இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டா ஒரு ரெண்டரை மணி போல் உள்ளேயே சாப்பிட்டோம். தயிர் சாதமும் வெஜிடபிள் ரைஸும் சாப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். நான் எனக்கு ரெண்டு மூணு திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக ஃபோர் தேர்ட்டி ஆகிடுச்சி. நான் இப்போ ஷாப்பிங் பண்ண திங்ஸ்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது கோவிலில் மட்டும் வாங்கினதில்லை, நான் ஆல்ரெடி வாங்கியிருந்ததும் சேர்த்து தான் இப்போ காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு சாரீ பார்க்கலாம். நான் red colour with yellow colour. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கிளாத் அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு டிசைனும் பிடிச்சிருந்தது, கிளாத் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் வந்து ப்ளவுஸும் சாரியோடய வந்துடும். இது வந்து லைனிங் வச்சு தைச்சிக்கலாம். இது வந்து கிளாத் சொல்லணும், உண்மையிலே சொல்கிறோம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்ததும் உடனே எடுத்துட்டேன் இந்த சாரீ. இதோட ரேட் வந்து த்ரீ ஹண்ட்ரடு. நெக்ஸ்ட்டு இன்னொரு சாரீ எடுத்தேன், ஆரஞ்சு கலர்லாம். என்கிட்ட ஆரஞ்சு கலர் சாரீ இல்லை, அண்ட் லைட் ஆரஞ்சாக இருந்ததுனால எடுத்துட்டேன். இது ரொம்ப சாஃப்ட்டு தான். வீட்டுக்கு நம்ம எப்போயாவது வெள்ளி ஃப்ரைடே அன்றைக்கி இல்லை எங்கேயாவது பக்கத்தில் போகும்போது கட்டிட்டு போகலாம். ரொம்ப சிம்பிளான சாரீ தான். இதுலேயும் ப்ளவுஸ் வந்து அட்டாச்சாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து டார்க் ஆரஞ்சில் கொடுத்துருந்தாங்க. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட ரேட் வந்து டூ ஃபிஃப்டி. ரொம்ப சிம்பிளான காஸ்ட்டு தான் எடுத்திருந்தேன், வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு நான் கிச்சனுக்கு வந்து சில திங்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். இது வந்து வடை எடுக்கிறது, வடை போட்டால் ஃபில்டர் பண்ணுறது ஆல்ரெடி இருக்குது. சரி இன்னொன்று வாங்கி வைக்கலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. நெக்ஸ்ட்டு ஃபில்ட்ரு வாங்கியிருந்தேன். இது வந்து தண்ணி ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா ஸ்க்ரப்பர் வாங்கியிருந்தேன். இந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குது. நமக்கு வந்து கையும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அழுக்கெலாம் நல்லா போயிடுது. பாத்திரம் விளக்குறதுக்காக வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து இது காய்கறி வாஷ் பண்ணுறதுக்கு இல்லைன்னா வடை எண்ணெய் பொருளாக ஏதாவது சுட்டாக போட்டுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். அந்த ஸ்க்ரப்பர் வந்து நாலு ஸ்க்ரப்பர் அறுபது ரூபா. நெக்ஸ்ட்டு வந்து துணி துவைக்கிற ப்ரெஷ் வாங்கியிருந்தேன். வீட்டில் இருக்குது, சரி இன்னொன்று வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அடுத்து வந்து நான் வந்து பாத்ரூம் கிட்ட கிச்சன் கிட்டலாம் போடுறதுக்காக கம்மி காஸ்ட்டு தான் இருபது ரூபாய் மேட்டு மூணு வாங்கியிருந்தேன். கிச்சன் கிட்ட பாத்ரூம் கிட்ட யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. கடைசியாக வந்து இதெல்லாமே நான் வந்து எங்கள் ஊரில் வாங்கினது. இந்த பட்டர்ஃப்ளை கிளிப் மட்டும் நான் வந்து முருகர் கோயிலில் வாங்கிட்டு வந்தேன். இது நிறைய பேர் போட்டு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி யூஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு மூணு கிளிப் வாங்கியிருந்தேன். மீடியம் சைஸில் ரெண்டு வாங்கியிருந்தேன், கொஞ்சம் பெருசாக வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். போடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமேட்டா அது மட்டும்தான் நான் முருகர் கோயிலில் வாங்கியிருந்தேன். இந்த ஹேண்ட்பேக்கும் நான் வந்து சேலமில் தான் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குட்டியாக காம்பேக்டாக இருந்தது கையில் வச்சுக்கிறதுக்கு. இது வந்து மூணு ஜிப் கொடுத்துருந்தாங்க. முன்னாடி ஒரு ஜிப்பு, பின்னாடி ஒரு ஜிப்பு, நடுவில் ஒரு ஜிப்பு, அவ்வளோதான். சிம்பிளாக கையில் கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ரேட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் நினைக்கிறேன். கிளாத்து ரொம்ப நல்லா இருந்தது, குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் இன்னொரு திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன், அது காமிக்க மறந்துட்டேன். சாவிலாம் மாட்டி வைக்கிற ஸ்டாண்ட் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமேட்டா பவுடர் டப்பா வாங்கியிருந்தேன். அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு டீ போட்டிருந்தேன். ஹஸ்பண்டுக்கும் மாமியாருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு எனக்கு லெமன் டீ போட்டுக்கிட்டேன். ரொம்ப தலைவலியாக இருந்தது. டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். போயிட்டு வந்தது கொஞ்சம் டயர்டாக இருந்தது, ஆனால் அந்த அளவுக்கு தெரியல. ஒரு எட்டு மணி போல் டின்னர் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். இட்லி தான் ஊற்ற போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக நேற்று தான் மாவு அரைச்சோன்றதுனால புது இட்லி குண்டால இட்லி ஊற்றலான்னு சொல்லிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வச்சுட்டேன். சரி அப்புறமா ஃபிக்ஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு பழைய இட்லி தட்டில் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். சட்னி வந்து தக்காளி சட்னி தான் பண்ண போகிறேன், தேங்காய் போட்டு. இதோட ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணா செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் சூப்பர் காம்பினேஷன். சட்னி தாளித்து வச்சுட்டேன். இட்லி நல்லா வெந்துருச்சு. ஒரு எட்டரை மணி போல் டின்னர் சாப்பிட்டாச்சு. எங்களுக்கு இந்த டே ரொம்ப சூப்பராக போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.